Hi friends, welcome to Yassin readymade. இன்றும் என்றும் நீங்களும் நாங்களும் மகிழ்ச்சியாக இருப்போம். போன வீடியோல நியூ இயர் கலெக்ஷன்ஸ் தான் நிறைய பார்த்தோம். இப்போ வந்து பொங்கல் கலெக்ஷன்ஸ் நிறைய வந்திருக்கு. இப்போ சாம்பிள் வீடியோ நம்ம எப்போ சொல்ற மாதிரியே சாம்பிள் மாடல்லாம் ஒரு ஷார்ட்டாக ஒரு வீடியோ பார்த்துடலாம் வாங்க. எப்பவும் போலயே நம்ம வந்து ஒரு ஜீரோ சைஸ்லேருந்து சிக்ஸ் மந்த் பேபிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். இங்கே பாருங்க, அழகா சாஃப்ட் கிளாத்து. இது வந்து தாராளமாக வந்து ஒரு சிக்ஸ் மந்த் வரை போகலாம். ரேட்டு வந்து உங்களுக்கு நூற்றி எண்பது ரூபா தான். டிஸ்கவுண்ட்ல தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நூற்றி எண்பது ரூபா தான். இங்கே பாருங்க, கிரீன் கலர், ஆரஞ்சு கலர், இந்த ஸ்கை ப்ளூ கலர், இந்த மாதிரி த்ரீ கலர்ஸ் வரும். இங்கே பாருங்க, டெடி பேர் பொம்மையை பாருங்க, அழகா இருக்கும். கண்ணை மூடிக்கிட்டு இருக்கு பாருங்க, அழகா செமையா இருக்கும். நூற்றி எண்பது ரூபா தான். அடுத்து பாருங்க, சிக்ஸ் மந்த்ல இருந்து ஒன் இயர் வர போகிற ஒரு சாஃப்ட் ஃப்ராக்கு. கிளாத்து சூப்பராக இருக்கும், பஃப் கையோட இருக்கும். இங்கே என்ன கலர் இருக்கோ அதே இங்கேயும் கைக்கு வந்துடும். சூப்பராக இருக்கும். இதோட ரேட்டு வந்து லாஸ்ட்டு சொல்கிறேன் பாருங்க. இதோட கலர்ஸ் பாருங்க, த்ரீ கலர்ஸ் வரும். ஹிப் பெல்ட்டோட வந்துடும் உங்களுக்கு. பாப்பாக்கு போடமா நல்லா ரிச்சாக சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி த்ரீ கலர்ஸ் வரும். இதோட ரேட்டு பார்த்துருவோம். இதோட ரேட் வந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போக இரநூத்தி அறுபது ரூபா தான். சூப்பராக இருக்கும். இதை பாருங்க, பாக்கு கலர் பாருங்க, பாக்கு கலர் சூப்பராக இருக்கு பாருங்க, செமையா இருக்கும். இங்க பாருங்க, நவாப்பழ கலர், பீகாக் ப்ளூ சூப்பராக இருக்கும். இது தாராளமாக வந்து ஒன் இயர் வரை போடலாம். அடுத்து வந்து நம்ம வந்து ஒரு ரெண்டரை வயசுல இருந்து ஒரு மூன்றரை வயசு வரை போற ஒரு பாப்கார்ன் வந்து டி ஷர்ட்டு, கீழே வந்து மெடி டைப் பார்க்கலாம். இங்க பாருங்க, சாஃப்டான கிளாத் தான். இந்த இடத்துல பாருங்களேன், கீழே பாருங்களேன், லேஸ் வச்சு சூப்பரா இருக்கும் பாப்பாவுக்கு. இதுவுமே வந்து கலர்ஸ் பாருங்க, ஸ்கை ப்ளூ கலரு, இந்த மாதிரி வந்து ஒரு லைட் ஆரஞ்சு கலரு, இந்த மாதிரி ஒரு லைட் பேபி பிங்க் கலர் ஒன்று சூப்பரா இருக்கும். கிளாத் வந்து உங்களுக்கு குத்தாது, சாஃப்டா இருக்கும். இதோடைய ரேட் வந்து உங்களுக்கு சொல்லிடுறேன். இதோடைய ரேட் வந்து ஜஸ்ட் வந்து உங்களுக்கு முந்நூற்றி நாற்பது ரூபா தான். ரெண்டரை வயசுல இருந்து மூன்றரை வயசு வரை போடலாம். இதோடைய சைஸ் வந்து உங்களுக்கு அஞ்சு வயசு வரை இருக்கு. ரேட்டு கொஞ்சம் கூடும், ஆனால் சாஃப்டான கிளாத்து சூப்பராக இருக்கும். அடுத்து பார்ப்போம். ஒரு இங்கே பாருங்க, கிளாத்தே வித்தியாசமா இருக்கும் உங்களுக்கு. இங்கே பாருங்க, மான் நடந்து வர்ற மாதிரி, பீகாக்கு வந்து மரத்துல உட்காந்துருக்கிற மாதிரி இருக்கும் பாருங்க. ஃபுல் ஜமிக்கி ஒர்க்கு சூப்பரா இருக்கும், செம்மையா இருக்கும். பஃப் கையோட வந்திருக்கும். பொங்கலுக்கு இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க எல்லாமே யாசின் ரெடிமேட்டுடைய சாம்பிள் கலெக்ஷன்ஸ் தான். நிறைய மாடல் இருக்கு. இதோடைய ரேட் வந்து உங்களுக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபா தான். இதோடைய கலர்ஸ் பாருங்க, பீகாக் ப்ளூ, நவாப்பழ கலர். இது ஹைலைட்டே வந்து இந்த மானும் இந்த வந்து பீகாக்கும் இப்படி இருக்கிறதான் சூப்பராக இருக்கும். உங்க பேபி வியர் பண்ணும்போது வித் லெகினோடய வந்துடும். நம்மள்ட்ட மேக்ஸிமம் எல்லா ட்ரெஸ்ஸுமே வந்து வித் லெகினோடய வந்துடும். இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கா? இது இப்போ வந்து நான் காமிச்சிருக்கேன் வந்து ரெண்டு வயசுல இருந்து மூன்றரை வயசு வரை. இதோடைய சைஸ் வந்து உங்களுக்கு தாராளமாக ஒன்பது வயசு பத்து வயசு வரை இருக்கு. ஒவ்வொரு ஏஜுக்கும் ரேட்டு மட்டும் கொஞ்சம் வேரியேஷன் ஆகும்.
அடுத்து பாருங்க, அதே மாதிரி ஒரு ரெண்டு வயசுல இருந்து மூன்றரை வயசு வர போடுற ஒரு சாஃப்டான கிளாத் பார்க்கலாம். பாருங்க, சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. இதோடைய கலர்ஸும் பாருங்க, green colour, baby pink colour, இந்த மாதிரி எல்லோ கலர், இந்த மாதிரி மூணு கலருமே மூணுமே வந்து எல்லா கேர்ள் பேபிக்கும் போடுற மாதிரி இருக்கும். கலர் பேபிக்கு செம்மையா இருக்கும். இதோடைய ரேட்டுமே வந்து உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி தான். சாஃப்டான கிளாத்து, சூப்பரா இருக்கும். ஃபுல் ஒர்க்கு இருக்கும், நைஸான கிளாத்து. பாருங்க, ஒரு சோலி ஐட்டம் பார்ப்போம். செம்மையா ஒரு ராஜஸ்தானி சோலி, சூப்பரா இருக்கும். கிளாத்துமே சாஃப்டா இருக்கும். இந்த இடத்துல எலாஸ்டிக் இருக்கும். போன வீடியோல வந்து இது வந்து சின்ன சைஸ் பார்த்தோம், ரெண்டு டு மூணு வயசு போட்டது. அதுவுமே நல்லா வந்து மக்கள் வந்து ரெஸ்பான்ஸ் கொடுத்தீங்க. இப்போ அதோடைய சைஸ் வந்து பெரிய சைஸ்ல பார்த்துருக்கோம். அதோடைய மாடலு சூப்பரா இருக்கும். இது வந்து தாராளமாக வந்து உங்களுக்கு ஒன்பது வயசு, நாலு வயசுல இருந்து ஒன்பது வயசு வரை இருக்கு. இது வந்து ஸ்கெட்டே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும், எலாஸ்டிக்கோட வித் ஹேண்ட் வந்துடும். வேணா நீங்க வந்து ஸ்டிச் பண்ணிக்கிறலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க சைஸ் வந்து உங்களுக்கு அஞ்சு வயசு சைஸு. துணி வந்து சாஃப்டா இருக்கும், நெட் சோலியெல்லாம் கிடையாது, சாஃப்டான கிளாத் தான் உங்களுக்கு. இதோடைய கலர்ஸுமே பாருங்க, இந்த மாதிரி பிங்க் கலர், இந்த மாதிரி எல்லோ சைடு, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு yellow side, sky blue, pink, இந்த மாதிரி மூணு கலர்ஸ் வரும். இந்த இடத்துல கீழே வந்து அழகா கொஞ்சம் முடிஞ்சிருக்கும், சூப்பரா இருக்கும் பாப்பாக்கு. வித் சாலோட வந்துடும். இதோடைய ரேட் வந்து உங்களுக்கு ஆறு வயசு வர, நாலு வயசுல இருந்து ஆறு வயசு வர இதோடைய ரேட் வந்து உங்களுக்கு ஐநூறுரூவா தான். இது வந்து நம்மள்ட்ட வந்து கொரியர் ஆப்ஷன்ஸ் இருக்கு. உங்களுக்கு எந்த மாடல் பிடிக்குதோ அதை வந்து நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கூட நாங்க கீழே காட்டுற நம்பருக்கு அனுப்புனீங்கன்னா நாங்கள் அந்த ஏஜுக்கு இருக்கான்னு சொல்லிட்டு நாங்கள் கொரியர் அனுப்பி வைப்போம். இங்க பாருங்க, அடுத்து ஒரு வெஸ்டர்ன் டைப் சாஃப்ட் கிளாத்து, சூப்பரா இருக்கும். கிளாத்து வித்தியாசமா இருக்கும், வேற லெவல்ல இருக்கும். இந்த ட்ரெஸ்ஸு நீங்க எங்கேயாவது பார்த்தீங்கன்னா நீங்க கீழே கமெண்ட்ஸ் பண்ணலாம். சூப்பரா இருக்கும், செமையா இருக்கும். வித் ஹேண்ட் பேக்கோட இருக்கு, பாத்துக்கோங்க. வித் ஹேண்ட் பேக்கோட இருக்கு. கிளாத் சாஃப்டா இருக்கும். இந்த இடத்துல பாருங்க, அதே அழகா இருக்கா, சங்கு மாதிரி இருக்கும், சூப்பரா இருக்கும். வெஸ்டர்ன் டைப்பு கிளாத் பாருங்க. இந்த இடத்துல பாருங்க, காலில் எப்படி இருக்குன்னு சூப்பரா இருக்கும். இப்போ நம்ம பார்த்துருக்க சைஸ் வந்து உங்களுக்கு எட்டு வயசு சைஸு. எட்டு வயசு வந்து உங்களுக்கு ஐநூத்தி முப்பது ரூபா தான். சூப்பரா இருக்கும். இங்க பாருங்க, இப்போ நான் சொல்ற ரேட் எல்லாமே டிஸ்கவுண்ட் ரேட்டு தான். இதோட கலர்ஸ் மட்டும் பாருங்க எப்படி இருக்குன்னு, செம்மையா இருக்கும். உங்களுக்கு கீழே வந்து பேண்ட் நல்லா வந்து சாஃப்டா இருக்கும். நீங்க பாருங்க வித் ஹேண்ட் பேக். அடுத்து பாருங்க, ஒரு மெரூன் கலரு, செமையா இருக்கும். இங்க பாருங்க ஹேண்ட்பேக்கு இங்க பாருங்க ஃபேண்ட்டு கலர்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். இதுல என்னன்னா உங்களுக்கு இங்க வந்து பாருங்க, இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் வந்து உங்களுக்கு ஃபுல்லாவே இருக்கும். பேண்ட்லேயும் இருக்கும், மேலே டாப்லேயுமே இருக்கும் உங்களுக்கு. இது பின்னாடி வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கயிறு வந்துடும் உங்களுக்கு, அட்ஜஸ்ட்மெண்ட்டும் பண்ணிக்கிறலாம். இந்த இடத்துல வந்து கிரிப் வந்துடும் உங்களுக்கு. நீங்கள் வந்து வியர் பண்ணும் போது இந்த மாதிரி நீங்கள் வந்து கிரிப் பண்ணி ஓப்பன் பண்ணி நீங்கள் வந்து வியர் பண்ணிக்கலாம். ஹேண்ட் பேக் தாங்க உங்களுக்கு சூப்பராக இருக்கும், பிள்ளைகளுக்கு சூப்பராக இருக்கும் வெஸ்டர்னில். இது வந்து நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து எட்டு ஒன்பது வயசுக்கு. இது வந்து தாராளமாக வந்து நாலு வயசுல இருந்து பதினோரு வயசு வரை இருக்கு. பத்து வயசு வரை தாராளமாக போட்டுக்கலாம் ஃபேட்டாக இருக்கிறதுக்கும். அடுத்து பாருங்க, ஒரு பத்து வயசுக்கு போகிற மாடல் பார்க்கலாம். பத்து டு பதினொன்று. கொஞ்சம் ஃபேட்டான பாப்பா இருந்தால் தாராளமாக பத்து வயசுக்கு போடலாம். லீனா இருந்தால் பதினோரு வயசு வரை போடலாம். வித் லெக்கினோட இருக்கு. இங்கே பாருங்க, கோட்டு மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ஃபுல் வந்து உங்களுக்கு மிரர் ஒர்க்கும் வந்திருக்கும், எம்ப்ராய்டிங் ஒர்க்கும் இருக்கும். இதுவுமே சாஃப்டான கிளாத் தான். ஹேண்டோடய வந்துடும் உங்களுக்கு. வித் உள்ள வந்து லைனிங் துணி வந்திருக்கும். சாஃப்டான கிளாத் தான், பிள்ளைகளுக்கு குத்தாது. இதோடைய கலர்ஸும் பாருங்க, இந்த மாதிரி ஆனியன் கலர், இந்த மாதிரி வந்து ஸ்கை ப்ளூ கலர், இந்த மாதிரி லைட் வந்து எல்லோ சைடு, இந்த மாதிரி வந்து மூணு கலர்ஸ் வரும். தாராளமாக வந்து பத்து டு பதினொன்று போடலாம். இதோடைய ரேட் வந்து உங்களுக்கு ஐநூற்றி ஐம்பது ரூபா தான். பத்து வயசு வந்து பதினோரு வயசுக்கு போடுற மாடலு ஐநூற்றி ஐம்பது ரூபா தான். நீங்கள் வந்து பாப்பா சப்போஸ் ஃபேட்டாக இருந்தாங்கன்னா நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்கள் டேப்லேயுமே அளந்தே சொல்லிடுவோம் இதோடைய அளவையும். நீங்கள் வந்து ஃபோன் கால் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம், இல்லாட்டா வாட்ஸ்அப்பில் கூட கேட்டுக்கலாம். அடுத்து பாருங்க, ஒரு பன்னெண்டு வயசுக்கு ஒரு போடுற ஒரு மாடல் பார்க்கலாம். கிளாத்து பாருங்க, அப்படியே மேகம் மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த டிசைன்ஸ் பாருங்க, அப்படியே ரெயின்போ மாடலில் வித் லெக்கினோட. ரேட் வந்து ரொம்ப கம்மி தான் இதோடைய ரேட்டு. தாராளமாக பன்னெண்டு வயசுக்கு போடலாம். இதோடைய ரேட் வந்து உங்களுக்கு நானூற்றி எழுபது ரூபா தான். அப்படியே வந்து மேகம் மாதிரி இருக்கும். இங்கே பாருங்க, கலர்ஸ் பாருங்க, sky blue colour, light orange colour, இந்த மாதிரி பாருங்க, பர்பிள் கலர், அப்படியே பர்பிள் பாருங்க, அப்படியே செமையா இருக்கா, சூப்பராக இருக்கும். பெல்ட் போட்ட மாதிரியே இருக்கும், ஆனால் அட்டாச் தான் உங்களுக்கு. வெஸ்டர்ன்ல ஒரு பன்னெண்டு வயசு பாப்பா தாராளமாக போடலாம் வித் லெக்கினோட. இந்த ரேட் வந்து நானூற்றி எழுபது ரூபா தான். சூப்பராக இருக்கும் கிளாத்தும் வந்து டிசைனும். இப்போ நம்ம வந்து ஒரு பதினஞ்சு வயசு வரை போகிற ஒரு பாப்பா போகிற மாடல் பார்க்கலாம். இங்கே பாருங்க, ஃபுல்லாக வந்து ஒர்க்கு வந்து உங்களுக்கு பட்டு பட்டு கரை வந்திருக்கும், செமையா இருக்கும். சாஃப்டான கிளாத் தான். உள்ள வந்து லைனிங் துணி வந்திருக்கும், ஹேண்ட் வந்திருக்கும். இதோடைய ஃபுல் வியூ காமிக்கிறேன் உங்களுக்கு. பெல்ட்டு சால் எல்லாமே வந்திருக்கும் உங்களுக்கு. பொங்கல் வருதுல, அப்போ பட்டுல ஏதாவது உங்களுக்கு காட்டணும்ல. இங்க பாருங்க, இந்த பாருங்க சால் பாருங்க, இங்கே பாருங்க, பெல்ட்டை பாருங்க. உள்ள வந்து உங்களுக்கு ஹேண்ட் வந்துடும். நீங்கள் வேணா ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஏன் வித்து லெகினோட வந்துடும். வித்து லெகினோட வந்துடும் உங்களுக்கு. செமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இது தாராளமாக வந்து ஒரு பதினெட்டு வயசு வர காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிற பிள்ளை வர போடலாம். கொஞ்சம் லீனான பேபியாக இருந்தால் ஒரு இருபது வயசு வரை கூட போடலாம். சூப்பராக இருக்கும். இதோடைய ரேட் வந்து உங்களுக்கு ஜஸ்ட்டு எழுநூற்றி அறுபது ரூபா தான். இவ்வளோ கிராண்டான ஒர்க்கு எழுநூற்றி அறுபது ரூபா தான். இதோடைய கலர்ஸ் பாருங்க, குங்குமப்பூ கலர், ஸ்கை ப்ளூ, இந்த மாதிரி கிரீன் கலர், மூணு மூணு கலர்ஸ் வந்துடும். செமையாக இருக்கும். பெல்ட்டுமே வந்து உங்களுக்கு ஃபுல்லாக வந்து உங்களுக்கு ஒர்க்கு தான் வந்திருக்கும். இந்த சால் போட்டு இப்படி கட்டினீங்கன்னா சூப்பராக இருக்கும். அடுத்து பாருங்க, இதே மாதிரி வந்து ஒரு பதினஞ்சு வயசுல இருந்து ஒரு பதினெட்டு வயசு வரை போகிற மாடல் பார்க்கலாம். இங்கே பாருங்க, இது என்னன்னா இது போட்டீங்கன்னா மெடி போட்ட மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. ஆனால் வந்து சுடிதார் டைப் தான், வெஸ்டர்ன் சுடிதார் தான் உங்களுக்கு. சாஃப்டான வந்து ஜார்ஜெட் கிளாத்து தான். ஹேண்டு பாருங்க எப்படி இருக்குன்னு, பட்டர்ஃப்ளை ஹேண்டு சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க வந்து பிங்க் கலர், அடுத்து ஒரு கிரீன் கலர் வித் லெகினோடய வந்துடும். நான் சொல்லியிருக்க மாதிரி எல்லா ட்ரெஸ்ஸுக்குமே வந்து முடிஞ்ச அளவு நாங்கள் லெகின் கொடுத்துருவோம். அடுத்து ஒரு எல்லோ கலர். இந்த மாதிரி வந்து மூணு கலர்ஸ் இருக்கு. இதுவுமே வந்து பதினஞ்சு வயசுல இருந்து பதினெட்டு வயசு வரை தாராளமாக போடலாம். இங்க பாருங்க, இந்த ஒர்க்கு என்ன இருக்கோ அதே வந்து உங்களுக்கு ஹிப்ல வந்து வந்திருக்கும். நெக்லஸ் போட்ட மாதிரியும் இருக்கும், ஒட்டியான கட்டின மாதிரியும் இருக்கும். சூப்பரா இருக்கும். இதோடைய ரேட் வந்து உங்களுக்கு ஜஸ்ட் அறுநூத்தி இருபது ரூபா தான். அடுத்து பொங்கல் வருதுங்க. அப்போ வந்து பட்டு பாவாடை வேஸ்ட் செட் எல்லாருன்னா எப்படிங்க? இங்க பாருங்க, கலர்ஸ் கலர்ஸா பட்டு பாவாடையை பாருங்க. இது வந்து எல்லா ஃபுல் கலர்ஸும் இதை பாருங்க, இதோட ஃபுல் வியூ பாருங்க, டிஸ்பிளேக்கு போட்டிருக்கோம். செமையா இருக்கா? சூப்பரா இருக்கும். இங்க பாருங்க, நெக்லஸ் தொங்குற மாதிரியே தொங்குதா? கான்ட்ராஸ்ட் கலரு பஃப்காயோட செமையா இருக்கும். இந்த ரேட்டு வந்து வந்து உங்களுக்கு ரொம்ப கம்மி தான். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க சைஸ் வந்து உங்க நாலு வயசு பாப்பாவுக்கு. இதோட ரேட் வந்து உங்களுக்கு முந்நூற்றி எண்பது ரூபா தான். பார்டர் வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து வாஷிங் மிஷின்லேயே போட்டு எடுக்கலாம். கலர் எந்த ஒரு ஃபேட் ஆகாது, சூப்பராக இருக்கும். கலர்ஸ் வந்து உங்களுக்கு எட்டு கலர் மேட்ச் வந்துடும். கான்ட்ராஸ்ட் கலரு இந்த மாதிரி ஃப்ரில் வச்சுருக்கோம், சூப்பராக இருக்கும். அடுத்து வந்து பொண்ணுக்கு பார்த்தாச்சு. பையனுக்கு ஒரு வயசுல இருந்து பதினோரு வயசு வரை போடுற காப்பர் வேஷ்டி சட்டை. இப்போதைக்கு நம்மள்ட்ட வந்து ரெண்டு கலர்ஸ் அவைலபிளாக இருக்கு. ஒட்டிக்க கட்டிக்க மாடல் தான், சூப்பராக இருக்கும். கரை வந்து உங்களுக்கு நல்லா லுக்காக இருக்கும். இதுவுமே வந்து உங்களுக்கு பாக்ஸ் ஐட்டம் தான், செமையாக இருக்கும்.
இந்த ஒட்டிக்கோ கட்டிக்கோ ரேட் வந்து உங்களுக்கு ஜஸ்ட் வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா தான். முந்நூற்றி ஐம்பதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதோடைய கலர்ஸ் பாருங்க. இந்த மாதிரி ஒரு காப்பர் ஒன்று, இந்த மாதிரி சாண்டல் ஒன்று, காப்பர் கலர் ஒன்று, ரெண்டுலையுமே வந்து உங்களுக்கு இந்த காப்பர் சைனிங் வந்துடும். இதுவுமே வந்து உங்களுக்கு நல்ல பிராண்டட் ஐட்டம் தான், கிளாசிக் ஐட்டம், சூப்பராக இருக்கும். ஒட்டிக்கோ கட்டிக்கோ, பையனுக்கும் பொண்ணுக்கும் பொங்கலுக்கு செமையாக கலக்கலாம். அடுத்து வந்து ஒரு பட்டு பாவாடையிலே வந்து ஆரி ஒர்க்கு பட்டு பாவாடை பார்ப்போம். இது வந்து ஒரே கலர் மேட்ச் தான். ரெண்டு வயசுல இருந்து தாராளமாக வந்து ஒரு ஏழு வயசு வரை இருக்கு. ஃபுல் ஆரி ஒர்க்கு. இந்த மாதிரி வந்து பெட்டிக்கோட் வந்துடும். இது வந்து நம்ம ஒரு கார்மெண்ட்ஸில் கொடுத்து தச்சு ப்ரிப்பேர் பண்ணுறது செமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இதோட குவாலிட்டியுமே வந்து செமையாக இருக்கும். பஃப் கையோட வந்துடும். இதோட இதோடைய ரேட் வந்து உங்களுக்கு இதோடைய ரேட் வந்து உங்களுக்கு ஐநூற்றி ஐம்பது ரூபா. அந்த பட்டு பாவாடை வந்து கொஞ்சம் வந்து ரேட்டு கம்மி. இது வந்து கொஞ்சம் ஆரி ஒர்க்குனால கொஞ்சம் ரேட்டு கூட வரும். ஆனால் குவாலிட்டி வைஸ் சூப்பராக இருக்கும். இதுலேயுமே வந்து இந்த மாதிரி வந்து டிசைன்ஸ் வந்துடும். அடுத்து நீங்களாம் என்ன நினைக்கிறீங்கன்னு தெரியுது. என்னன்னே பொம்பளை பிள்ளைக்கே காமிச்சிக்கிட்டு இருக்கீங்க, எங்கள்கிட்ட இருக்கிற பையங்க என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறது தெரியுது. அதுக்காக தான் இப்போ வந்து உங்கள் அண்ணன் தம்பி வந்து இறக்கிருக்கேன் ஒரு பாய்ஸ் கலெக்ஷன்ஸ். இங்கே பாருங்க, சாஃப்டான வந்து கிளாத்து, பனியன் கிளாத்து தான், வித்து கேப்போட வந்திருக்கும். தாராளமாக சிக்ஸ் மந்த்லேருந்து ஒன் இயர் வரை போடலாம். இதோடைய கலர்ஸ் பாருங்க, green colour, yellow colour with cap வந்துடும். அந்தந்த கலருக்கு சாஃப்டான ஒரு ice cream orange colour, light orange colour, சூப்பராக இருக்கும். இதோடைய ரேட் வந்து உங்களுக்கு ரொம்ப கம்மி தான், இரநூறுவா தான். செம்மையாக இருக்கும். சாஃப்ட் கிளாத்து பேபிங்க நீங்கள் தாராளமாக வெளியெல்லாம் கூட்டிகிட்டு போகிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்க, அடுத்து வந்து ஒரு சட்டும் ஜீன்ஸ் ஜீன்ஸ் ட்ரௌசரும். இதுவுமே வந்து உங்களுக்கு சிக்ஸ் மந்த்லேருந்து ஒன் இயர் வரை போடலாம். இதுவுமே வந்து உங்களுக்கு சாஃப்டான கிளாத்து. கிளாத்து பாருங்க, உங்களுக்கு இப்படி பார்த்தீங்கன்னா தெரியும், காட்டன் கிடையாது, சாஃப்டானது, காத்தோட்டமாக இருக்கும். அடுத்து வந்து சம்மர் வந்து கம்மிங் வந்துகிட்டு இருக்குல்ல, அதனால வந்து சாஃப்டான கிளாத்து. கலர்ஸ் பாருங்க, எல்லாமே டிஜிட்டல் கிளாத்து, செம்மையா இருக்கும். வித் எல்லாமே வந்து கீழே வந்து ஜீன்ஸ் ப்ளூ தான். இதோடைய ரேட்டுமே வந்து உங்களுக்கு ரொம்ப கம்மி தான், இரநூத்தி ஐம்பது ரூபா. கிளாத் வந்து சாஃப்டா இருக்கனால தான் ரேட்டு கொஞ்சம் ஒரு பத்து இருபது கூட இருக்கு. அடுத்து பாருங்க, ஒரு பார்ட்டி வியர் ட்ரெஸ் மாதிரி. இது வந்து வந்து உங்களுக்கு ரெண்டு வயசுல இருந்து ஒரு அஞ்சு வயசு வரை இருக்கு இந்த மாடலு. மாடல்ஸு கொஞ்சம் கொஞ்சம் மாறும் ஏஜுக்கு தக்கன. ஆஷ் கலரு, ஆனியன் கலர், அடுத்து கிரீன் கலர். இது என்னன்னா நீங்க வேணும்னா வந்து நீங்க ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணும்போது மட்டும் நீங்க கோட் போட்டுக்கலாம், இல்லாட்டா சட்டையும் பேண்ட்டு மட்டும் நீங்க போட்டுக்கலாம். பேண்ட் பாருங்க, செமையா இருக்கும். இந்த டிசைன் பாருங்க, சூப்பரா இருக்குமா பாருங்க, செமையா இருக்கும்.
சட்டை வந்து உங்களுக்கு காட்டன் சட்டை இந்த மாதிரி வந்துடும். சட்டை வந்து உங்களுக்கு காட்டன் சட்டை, மேலே வந்து உங்களுக்கு கோட்டு வந்து செப்பரேட்டாக கழட்டிக்கிற மாதிரி வரும். இதோடைய ரேட் வந்து உங்களுக்கு ரொம்ப கம்மி தான், முந்நூற்றி எண்பது ரூபா தான். சாஃப்டான கிளாத்து, பார்ட்டி வேர் ட்ரெஸ்ஸு. இது வந்து உங்களுக்கு ரெண்டு வயசுலேருந்து அஞ்சு வயசு வரை இருக்குது. அடுத்து பாருங்க, ஒரு பேண்ட் சட்டை சாஃப்டான கிளாத் பார்க்கலாம். இங்கே பாருங்க, லாஃபர் கிளாத்து இந்த மாதிரி வந்து சாஃப்ட் பேண்ட், ஜீன்ஸ் கிடையாது, சாஃப்ட் கலரு. கிளாத் வந்து உங்களுக்கு சாஃப்டா இருக்கும். இதோடைய கலர்ஸ் பாருங்க. இந்த மாதிரி கிளாத்தில் வந்து இது மட்டும் டிசைன்ஸ் கிடையாது, நிறைய டிசைன்ஸ் இருக்கு. இப்போ வந்து சாம்பிளாக தான் வந்து உங்களுக்கு காமிச்சிக்கிட்டு இருக்கேன். கிளாத் சாஃப்டா இருக்கும்னு நம்மள்ட்ட இருக்கிற கலெக்ஷன்ல ஒரு சாம்பிள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதோடைய ரேட் வந்து உங்களுக்கு முந்நூற்றி தொண்ணூறுரூவா தான். டிஸ்கவுண்ட் எவ்வளோ குறைச்சி தர முடியுமோ குறைச்சி தரேன். நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூட வந்து நீங்கள் கேட்டுக்கலாம். இல்லை உங்கள் தம்பி ஏஜ் சொன்னால் கூட அதோடைய மாடல்ஸ் இருக்கிறத நாங்கள் அனுப்புவோம். அடுத்து பாருங்க, ஒரு பாபா செட் பார்க்கலாம். ஒரு சிக்ஸ் மந்த் பாய் பேபிக்கு போடுறது. சாஃப்டான கிளாத்து தான், சாயம்லாம் எதுவுமே போகாது. இதுவரை நீங்கள் நம்ம க கஸ்டமர்கிட்ட நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் கூட கேட்கலாம். நம்ம ட்ரெஸ்ஸில் எதுவுமே சாயம் போடுறது எந்த கம்ப்ளைண்ட் வராது. சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி த்ரீ கலர்ஸு டைகர் வந்திருக்கும் இந்த இடத்துல. இது வந்து உங்களுக்கு செப்பரேட்டாக வந்து டிஷர்ட் போட்டுக்கலாம். இந்த மாதிரி த்ரீ கலர்ஸு. இதோடைய ரேட் வந்து உங்களுக்கு நூற்றி தொண்ணூறுரூவா தான். சூப்பராக இருக்கும் மூணு கலர்ஸுமே வந்து உங்களுக்கு. அடுத்து பாருங்க, ஒரு பிராண்டட் ஐட்டம் பார்க்கலாம். இங்கே பாருங்க, செமையா இருக்கும். கோட் மாடல் உங்களுக்கு செமையா இருக்கும். உள்ள வந்து டிஷர்ட்டு, மேலே வந்து டீ இந்த மாதிரி கோட் வந்திருக்கும். இதுவுமே வந்து சாஃப்டான கிளாத் பேண்ட் தான். இப்போ நம்ம காமிச்சிருக்க வந்து ரெண்டு வயசுக்கு, அடுத்து வந்து இது வந்து நாலு வயசுக்கு. பிராண்டட் ஐட்டம்னால உங்களுக்கு எந்த ஒரு கம்ப்ளைண்ட் வராது. அளவுலாம் கச்சிதமாக அப்படியே கரெக்டாக இருக்கும். கிரீன் கலர், சாண்டல் இந்த மாதிரி வந்துடும். சூப்பராக இருக்கும். இது வந்து பாக்கெட்டு என்ன கலரோ அதே மாதிரியே பேண்ட் வந்துடும் உங்களுக்கு. செப்பரேட்டாக நீங்கள் வந்து கோட் போட்டுக்கலாம். இதோடைய ரேட் வந்து உங்களுக்கு நானூற்றி ஐம்பது ரூபா தான். இதுலேயுமே வந்து ஒரு நாலஞ்சு மாடல் இருக்கு. அடுத்து நம்ம வந்து பையங்களுக்கு போகிற ஒரு பார்ட்டி வேர் ட்ரெஸ்ஸு கோட் மாடலே பார்க்கலாம். இங்கே பாருங்க, செம்மையா இருக்கும். பாப்கார்ன் கோட்டு இந்த மாதிரி வந்து ஜீன்
இந்த மாதிரி வந்து சாஃப்டான வந்து கிளாத்தில் வந்துடும் கோட் மாடலு. இது வந்து அப்படியே லைனிங்கில் இருக்கும், சூப்பராக இருக்கும். சாஃப்டான கிளாத்து, உள்ளே வந்து டிஷர்ட்டுமே வந்து அட்டாச்சு தான். அதனால் வந்து பையங்களுக்கு கழட்டி போட்டுருவாங்கன்னு அந்த ஒரு ஃபீல் இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி சாஃப்ட் எலாஸ்டிக் இருக்கும். பையங்களுக்கு எந்த ஒரு இதுவும் குத்துற ஃபீல் இருக்காது. இதில் கலர்ஸ் பார்க்கலாம் பாருங்கள். இங்கே பாருங்கள், மெரூன் கலர், மெரூன் கலருக்கு டார்க் ப்ளூ ஜீன்ஸு. அடுத்து வந்து ஒரு க்ரீன் கலர், க்ரீனுக்கும் வந்து டார்க் ப்ளூ ஜீன்ஸு. எல்லாத்துக்குமே ஜீன்ஸ் வந்து உங்களுக்கு அந்த எலாஸ்டிக் டைப்பு தான். மேலே கோட்டு மட்டும் தான் மாறும். இப்போ நான் காட்டிகிட்டு இருக்கிறது வந்து சாம்பிள் மாடல் தான். இது போக வந்து டவுசர் சட்டை, ஃபேண்ட் சட்டை எல்லாமே இருக்குது. அடுத்துமே நம்ம வந்து ஒரு பாய்ஸ் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், கோட் மாடலு. கோட் மாடலும் வந்து டவுசரில் கொடுத்துருக்கோம். டவுசருமே வந்து சாஃப்டான கிளாத் தான். இங்கே மாதிரி செப்பரேட்டு டிஷர்ட் வந்துடும். அட்டாச் கிடையாதுங்க, செப்பரேட்டாக வந்துடும். நீங்கள் வந்து தனி சட்டையாக கூட யூஸ் பண்ணிக்கிறலாம். இங்கே பாருங்கள், இதில் கலர்ஸ் பாருங்கள். சாண்டல் கலரு, இந்த மாதிரி சாண்டல் டவுசரு. அடுத்து வந்து ஒரு ஆனியன் பிங்க் கலர், அதுலேயுமே வந்து உங்களுக்கு ஆனியன் பிங்க் டவுசர். இந்த மாதிரி செட்டு அப்படியே வந்துடும். இது வந்து ரேட்டும் ரொம்ப கம்மி தான். சாஃப்டான கிளாத்து, செப்பரேட்டாக டிஷர்ட் வந்துடுறனால நீங்கள் வந்து பிள்ளைகளுக்கு வந்து தனி சட்டையாக கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கிறலாம். இந்த பாருங்கள், செப்பரேட்டு டிஷர்ட்டு தான். இது வந்து கிளாத்து வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த கிளாத்து எப்படி இருக்கும்னா நம்ம கைக்குள்ளே வச்சு அப்படியே வந்து உள்ளக்கே வச்சுக்கிற அடக்கிற அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். அடுத்துமே நம்மள்ட்ட வந்து ஒரு செப்பரேட்டு சட்டை மாடல்லாம் இருக்குது. இந்த மாதிரி வந்து நாலு வயசில் இருந்து பன்னெண்டு வயசு வரை செப்பரேட்டு சட்டை இருக்குது அவைலபிளாக. நீங்கள் தனியாக தனியாக கூட வாங்கிக்கிறலாம். இங்கே வர கலர்ஸ் பாருங்கள், சாண்டலு, ஸ்கை ப்ளூ, இங்கே மாதிரி ஆஷ் கலரு, இந்த மாதிரி light sandal, light ash colour, purple, இந்த மாதிரி கலர்ஸ்லாம் அவைலபிளாக தான் இருக்குது. இது மட்டும் சாம்பிளாக தான் காட்டுறேன். இது போக நிறையா வந்து ரோல் சட்டை மாடல்லாம் இருக்குது நம்மள்ட்ட. இது நாலு வயசுலேருந்து பன்னெண்டு வயசு வரை இருக்கும். இந்த மாதிரி பேக்கில் வந்து இப்போ பிரிண்டு தான் இப்போ நல்லா ட்ரெண்டாக ஓடுது. இது வந்து நம்ம கடையில் வந்து ஜீரோ சைஸில் இருந்து பன்னெண்டு வயசு வரை பாய்ஸ் கலெக்ஷன்ஸு அவைலபிளாக தான் இருக்குது. நம்ம கடை எங்கே இருக்குன்னு நிறையா பேர் கேட்குறீங்க. நம்ம கடை வந்து மதுரையில் தாங்க இருக்குது. மதுரையில் கீழவாசலில் இறங்கிருங்க. கீழவாசலில் இறங்கிட்டு அங்கேருந்து அப்படியே வந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் வந்தீங்கன்னா புது ராஜ்மஹால்னு கேட்டால் எல்லாத்துக்குமே எல்லோரும் சொல்லிடுவாங்க. அங்கேருந்து அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஐயனார் மெட்டல் இருக்கும். அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா க்யூட்டாக அழகாக ஒரு கடை இருக்குங்க. அதுதான் அதாங்க நம்ம கடை யாசின் ரெடிமேட்டு. நம்ம யாசின் ரெடிமேட்டில் வந்து குரியர் ஆப்ஷன்ஸும் இருக்குது. இவ்வளோ நேரம் நம்ம வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப thanks. எல்லாத்துக்கும் ஹாப்பி பொங்கல், பொங்கல் வாழ்த்துக்கள்.